Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, மிக மிக அவசரமாக அல்லவா என் குழந்தைகள் சந்தித்து நீ கேட்ட என் அதிர்ச்சியோடு செய்தியோடு வந்திருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பா உனக்கு நிழலாக இருக்கும்போது உனக்கு வேண்டியது உன் கரம் பற்றி போகும் நேரத்தை நீ நெருங்கிவிட்டாய். உனக்கு எப்போதுதான் நல்ல நேரம் வரும் என்று என்னிடம் சலித்து கொண்டு இருந்த இந்த நேரத்திலே என்னிடம் பிடிவாதமாக இருந்த காரியத்தில் நீ ஜெயித்து விட்டாய். நீ என் மீது கொண்ட பக்தியை உண்மை என்று நிரூபித்து விட்டாய். நீ என் மீது வைத்திருந்த இந்த வேண்டுதலை எத்தனையோ தடவை நான் சோதித்து பார்த்தேன். ஆனால் அத்தனை தடவையும் நீ எடுத்துக்கொண்ட காரியத்தின் நிலையாகவும் உறுதியாகவும் தீர்க்கமாகவும் என்னை நம்பிய பிறகுதான் இனியும் என் குழந்தைகளுக்கான கொடுப்பதிலிருந்து நான் தாமதமாக இருந்து கொண்டிருக்க கூடாது என்று நினைத்தேன். நீ நினைக்கும் வரத்தினை பெறுவதற்கான வெற்றியோடு வந்திருக்கின்றேன். வரத்தை பெறப்போகும் வாக்கு நீ கேட்கும்போது அதிர்ஷ்டத்தின் உற்சாகத்தால் மகிழ்வுடன் இருக்கப் போகிறாய். உன் வாழ்வில் புயல் வந்த திசை மறந்து பலமான காற்று வீசத்தான் போகிறது. உன் மனம் எப்படி இருக்கப் போகிறது என்று இன்னும் சற்று நேரத்தில் நீ உணரத்தான் போகிறாய். அதற்கு முன்பாகவே இந்த மகிழ்வான தருணத்தை நினைத்து உன் மனதில் ஆனந்தம் கொள். வாழ்வின் சரிவே இருந்து கொண்டிருந்தாலும் சரி, அந்த சரிவிலிருந்து மீட்டெடுத்து என்னை பிரம்மாண்டத்தின் உச்சிக்கு அழைத்துச் செல்வது என் சாயப்பா எல்லாம் என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் என் குழந்தை நீ இருக்க வேண்டும். நீ யார் ஒருவரை உயிராக நினைத்தாயோ அவரை மட்டும்தான் உன் வாழ்க்கையில் உன் அருகில் வைப்பதற்கான தகுதியை உனக்கு கொடுக்கப் போகிறேன் என்று சொன்னேன் அல்லவா? அப்படிப்பட்ட உறவே உன்னை தேடி வந்து பேசத்தான் போகிறார். சில சமயத்தில் சில பேரோ முகம் சுளிக்கும் வார்த்தைகளை உன் வாழ்க்கையில் அங்கு இப்படியாகி விட்டதே என்று முல்லை குத்தி சாபங்களாலும் உன்னை சூழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் திரும்பி பார்க்கும் பொழுது அவர்களிடம் பழகினோம் என்று சொல்கின்ற அளவுக்கு உன் மனம் வருந்தி கொண்டு தனிமையை தேடி போராடி கொண்டிருக்கின்றது. ஆனால் அந்த நேரத்திலும் என் குழந்தைகள் பழிக்கு பழி என்று சொல்லாமல் மௌனமாக இருந்து எடுத்துக்கொண்ட காரியத்தில் வெற்றி அடைவதற்கு என்ன வழிகள் உண்டு அத்தனையும் என் மீது பாரத்தை போட்டு சவாலாக சரணம் இல்லாத வாழ்க்கையை பெறுவதற்கு என்னென்ன வழிகள் உண்டு அத்தனையும் பெற்றுவிட்டார்கள். என் குழந்தையே, தெளிவாக தெரிவதில்லை, நீரிலே பிம்பம் தெளிவாக தெரிவதில்லை தானே. முகத்தில் எந்த அசைவும் இல்லாதது போல் நீ கலங்குகிறாய். உன் வாழ்க்கையில் பிரச்சனைகள் வந்து கொண்டிருந்தாலும் நீ என் வாழ்க்கை இப்படித்தான் இல்லை என்றால் இல்லாமல் இருந்து கொண்டிருக்குமோ அப்படி என்று.
என்றால் நிரந்தரமான கஷ்டத்தை அனுபவித்து விடுவோனோ என்று நீ மனதார இனிதான் உன் காலங்களை கடந்து இனிதான காலங்களுக்கு அடியெடுத்து வைக்கப் போகிறாய். இரு சொந்த வாழ்க்கையில் முற்றிலுமாக முடிவுரைக்கு கொண்டு வந்து உன் வாழ்க்கையை நீ அழகாக காத்திருந்தாயோ அவரே உன்னை தேடி வரப்போகும் நிலையே இந்த சாயப்பா நான் உனக்கு உருவாக்கப் போகிறேன். நீ போதுமான அளவுக்கு உன் வாழ்க்கையில் தான் திருந்து விட்டாய். போதுமான அளவுக்கு இந்த சாயப்பா சொன்ன பொறுமையும் கடைபிடித்து விட்டாய். உன் மனதை பல பேர் அங்கு மனம் என்னும் ஆயுதத்தால் அங்கு செய்ய வைத்து கொண்டு இருந்தார்கள். அதையும் தாண்டி உன் வாழ்க்கையை வேறு யாராலும் இங்கு சரியாக புரிந்து கொள்ளாத ஒரு தருணமும் உருவாக்கி இருக்கிறது. அப்படி யார்தான் நம் மனதை சரியாக புரிந்து கொள்கிறார் என்று தானே நினைக்கிறாய்? உன்னை தவிர உன் மனதிற்கு நெருக்கமானவர் யாராக இருக்க முடியும்? என் அன்பு குழந்தையே, அப்படி இருக்கும் சூழ்நிலையை உன் உயிருக்கு நிகரான உறவும் உன்னிடத்தில் வந்து அவர்களுக்கான காரியத்தில் உன்னுடைய பயணத்தை சேர்த்து உனக்கான வெற்றி தருவதற்காக இந்த சாயப்பா வந்திருக்கிறேன். வாழ்க்கையை குறுகியதுதான், அதை ஒருமுறை மட்டும்தானே நிம்மதியான தெளிவான வாழ்க்கையை பெற முடியும். அப்படி இருக்கும் பொழுது கவலையும் மன அழுத்தத்தையும் மனதோடு வைத்துக்கொண்டு உன்னிடத்தில் வீணடித்து கொண்டிருக்காதே. நீ எதை மாற்ற விரும்பவில்லை, ஐயோ அதை பின்னர் நினைத்து வருத்தப்படுவதை விட்டு எப்பொழுது உனக்கு என்ன விஷயம் கையில் இருக்கிறதோ அதை வைத்துக்கொண்டு நாம் வாழ்க்கையின் அடுத்த அடிக்கு எடுத்து எப்படி செல்ல வேண்டுமோ என்பதில் உறுதியாக உன் வார்த்தைகளால் அங்கு சில விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது என்றால், உனக்கு நம்பிக்கை தரும்படி அங்கு நடந்து கொண்டிருக்கிறது என்றால் நீ அதை எதிர்க்க கொள்வதற்கும் தயாராக இருக்க வேண்டும். நீ எப்பொழுதும் என்ன செய்ய போகிறாய் என்று மற்றவர்கள் உன் முடிவை எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த நேரத்தில் நீ திக்கற்ற திசையற்று உதவிக்கு யாருமே இல்லையே என்று மனமார்ந்து கொண்டிருக்காதே. இந்த சாயப்பா தான் உன் உயிருக்கு உறவான நிகரான உறவைத்தான் உன்னிடத்தில் கொண்டு சேர்த்திருக்கின்றேன். அதன் பிறகும் சற்றும் யோசிக்காமல் உனக்கான வாழ்க்கையில் வருகின்ற துயரத்தை எல்லாம் நீ என் விதியின்படி கொண்டு விதியின் கொண்டு நான் உனக்கு முறியடித்து விட்டு உன் வெற்றியை உன் வசமாக்க வந்திருக்கின்றேன். எப்பொழுது வரும் நல்ல நேரம் என்று உன் சாயப்பா எதிர்பார்த்து காத்திருக்கும் என் குழந்தையே, நீ கலங்காதே. நீ பொறுமையாக இருந்தால் என்ன ஆகும், அவசரப்பட்டால் என்ன ஆகும் என்று நினைத்து பார்த்தாயா? பொறுமையாக இருந்ததெல்லாம் நீ உன் காலத்தில் ஜெயிப்பதற்கான காலத்தை தான் உருவாக்கி கொண்டிருந்தாய் என்று இப்போது உணர்ந்து கொண்டாயா? கடந்த சில நாட்களாகவே உன் மனதை உருட்டி கொண்டிருக்கும் ஆசையால் நீ அங்கு எதிர்கொள்கின்ற காரியத்தில் உன் வெற்றியை இழக்கும்படியான செயல்கள்தான் அங்கு நடந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் நானும் இடத்தில் எத்தனையோ தடவை அதை விட்டுவிட்டு வெளியே வா என்று சொல்லும்போது கூட அதை நீ நம்ப மறுத்து கொண்டிருந்தாய். இப்பொழுது ஒன்றும் கெட்டு போகவில்லை. எதிர்பாராத தருணத்தில் எல்லாம் இப்படி நம் வாழ்க்கை திசை மாறியதும் உண்டு. அந்த காரணத்தை தாண்டி நீ அதை விட்டு விடுவதுதான் சிறப்பாக இருக்கும் என்று நினைத்துவிட்டால் அதை விட்டு விடுவது ஒன்றும் தவறு இல்லை.
எதிர்பாராத ஆசைகள் உன் மனதில் இருந்து கொண்டிருக்கும் பொழுது உனக்கான வாழ்க்கையை திடமாறி தடமாறி அங்கு என்னென்னமோ செய்து கொண்டிருக்கிறதோ என்று நினைக்காதே. அத்தனைக்கும் உன்னை சோதித்து பார்க்கும் சோதனைதான். அந்த சோதனையை நீ சோதனை என்று எண்ணாமல் என் சாயப்பா முன்னே வைத்திருக்கும் சவால் என்று எண்ணிக்கொண்டு உனக்கான நம்பிக்கையை வளர்க்கும் வகையில் உனக்கு வெற்றியை தருவதற்கு இந்த சாயப்பா நான் இருந்து கொண்டிருக்கிறேன் என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் இருந்து கொண்டிரு. வாழ்க்கையில் வளமாக்க வருவதற்கு இந்த சாயப்பா இன்று எண்ணிக்கொண்டு உன் செயலை செய்து பார். உன் வெற்றி உன் வசமாக மாறுவது யாராலும் தடுக்க முடியாது. ஆகையால் நீ எதை நினைத்தும் கவலை கொள்ளாமல் உன்னுடைய வேலையிலே நீ தொடர்ந்து செய்து கொண்டே வா. எல்லாம் நல்லபடியாகவே நான் நடத்தி தருகின்றேன். எதற்கும் கலங்காதே. உன் வாழ்க்கை என் கையில் உள்ளது. அதே மாதிரி உன் வாழ்க்கை உன் கையில் உள்ளது. எதை நினைத்தும் நீ கண் கலங்க வேண்டாம். எல்லாம் நல்லபடியாகவே நடத்தி தருவார் என் சாயப்பா. எதற்கும் எனக்கு பஞ்சம், அதாவது எதற்கும் எனக்கு விடை கொடுப்பார் என்று நீ நம்பு. எல்லாவற்றிலும் நான் உனக்காக இருந்து உன்னை நான் வழிநடத்தி செல்வதற்கு நான் துணையாக இருக்கும் பொழுது நீ எதற்கும் கவலை கொள்ள வேண்டாம். உனக்கானவற்றை நிச்சயமாக உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்ப்பேன். அதுவரை சற்று பொறுமையாக காத்து கொண்டிருந்தால் போதும். உனக்கான அனைத்தும் நிச்சயமாக உன்னிடத்தில் வந்து கொடுப்பேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆகையால் நீ எதை நினைத்தும் கவலை கொள்ளாமல் சந்தோஷமாக உன் வேலையை செய்து கொண்டே இரு. உனக்கான எல்லாவற்றையும் நான் செய்து தரும்பொழுது நீ எதற்கும் கவலை கொள்ள வேண்டாம். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியப் போகிறது. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.